Hi, இப்போ இந்த வீடியோவோட டாபிக் ஹேஷ்டாக் எல்லாம் அதை பார்த்தீங்கன்னா skeptical into possible. Skeptical into possible means skeptical mind, தன்னைத்தானே நம்பாத நிலை, சந்தேக புத்தி. எனக்கு வருமா வராதா, நான் தேறுவனா தேற மாட்டோமா தேற மாட்டேனா, நான் அதிர்ஷ்டமானவனா அதிர்ஷ்டமானவனா இல்லையா, எனக்கெல்லாம் இது பாசிபிளா அப்படின்னு சொல்கிறக்கூடிய மனதை பாசிட்டிவாக மாற்றுறது. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்களை நான் வந்து கண் என்னுடைய மாணவர்களுக்கு சொல்கிறது வழக்கம். சும்மா டீச் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால அவங்க ஒரு மாற்றத்தை நம்மளால் பார்க்க முடியாது. ஸோ அவங்க உள்ள ஒரு ப்ராசஸை நம்ம கொஞ்சம் பார்க்கணும். அப்போ அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா, அவங்களுக்கு வந்து இந்த skeptical mind into possible mind இந்த விஷயத்தை நான் வந்து ரொம்ப ஆழமாக நான் சொல்லிட்டு இருந்தேன். அதில் வந்து ஒரு நர்ஸ், அதாவது நல்ல ஒரு ரிப்பீட்டட் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கிற நர்ஸ் வந்து என்ன இந்த டிரான்ஸ்ஃபார்மேஷன் ஆகியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து அந்த ஒரு சேஞ்சஸை நம்ம கூட பகிர போகிறாங்க. Her name is Surya. So அதுக்கு முன்னாடி நமக்கு வந்து இந்த ஸ்கெப்டிக்கல் மைண்டுனாலே நமக்கே தெரியாது, நம்ம அறியாமலேயே நமக்கு ப்ரோக்ராம் ஆகிடக்கூடிய ஒரு ஒரு முடிவு. இதுக்கு இன்னொரு பேர் இருக்கலாம், மைண்ட் செட்டுன்னு சொல்லலாம், ஒப்பீனியன் சொல்லலாம், என்னுடைய கருத்தியல், என்னுடைய கருத்து வேறுபாடு, எது வேணால் சொல்லலாம். எதுவாக இருந்தாலும் அது நமக்கு ஆப்பு வைக்கக்கூடாது. அது எந்த கருத்தாக இருந்தாலும் நமக்கும் நம் குடும்பத்திற்கும் நம்ம சுற்றி இருக்கவங்களுக்கும். ஸோ ஆனால் இந்த ஒரு கருத்தால் அந்த ஒரு பெண் ஆங்கிலம் தெரியாமல் கஷ்டப்பட்ட ஒரு இது, she is planning to go for London. So அதனால் இந்த ஸ்கெப்டிக்கல் மைண்ட் அவங்கள வந்து விடாமல் தூக்கம் இல்லாமல் அந்த ஒரு பயத்தை ஏற்படுத்திட்டு இருந்த நேரத்தில் என்கிட்ட வராங்க. ஸோ அது வந்து அழகாக அவங்க வந்து இந்த ஃபீட்பேக்கில் அவங்க வந்து ஷேர் பண்ணுறாங்க. பார்ப்போம், மோட்டிவேட் ஆகும். Thank you.
லேருந்து வரேன். ஆரம்பத்தில் நான் கிளாஸ்க்கு வந்து வந்துட்டு இருந்தப்போ என்னுடைய மைண்டில் வந்து என்ன ஓடிட்டு இருந்தது, என்னால் பண்ண முடியுமா, இவ்வளோ நாள் வேஸ்ட் பண்ணிட்டேனே, இவ்வளோ நாள் லைஃப் வேஸ்ட்டாக போயிடுச்சே, இதே மாதிரியே கொஷின் கேட்டு கொஷின் கேட்டு என்னுடைய ப்ரெசண்ட்டை நான் இழந்துட்டேன். அப்போது ஸ்டார்டிங்கில் நான் அந்த ஃபஸ்ட்டு டே சாரோட டெமோ கிளாஸ் அட்டன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு டே வந்த பிறகு நான் என் மனசில் ரொம்ப போட்டு குழப்பிட்டே இருந்தேன். எப்படி பண்ண போகிறேன், இந்த இந்த விஷயத்த வந்து யோசிச்சுட்டேன். நான் அங்கே போகணும், லண்டன் போகணுன்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் இது எப்படி பண்ண போகிறேன்னு ஆனால் எனக்கு தெரியல. ஆனால் என்னுடைய மைண்டில் இருக்கிறதெல்லாம் இவ்வளோ நாள் வேஸ்ட் பண்ணிட்டியே, ஏன் வேஸ்ட் பண்ண, ஏன் வேஸ்ட் பண்ண, இவ்வளோ நாள் வேஸ்ட்டாக போச்சே, அது மட்டும்தான் கொஷின் கேட்டுகிட்டே இருக்குது மனசு. ஆனால் அதுக்கு என்ன சொல்யூஷன் என் மனசு சொல்லலை. அப்போது சார் கிளாஸ் அட்டன் பண்ண ஃபஸ்ட்டு டேவே வந்து எனக்கு நல்ல ஒரு கான்ஃபிடென்ஸ் கிடச்சிது.
எப்பயுமே தூங்கவே முடியாது, நைட்டெல்லாம் தூங்கவே மாட்டேன், இதே யோசிச்சுட்டே இருப்பேன். அப்போது அப்துல் கலாம் சொல்வார்ல, அந்த க கனவு வந்துச்சுன்னா நம்மளுக்கு தூக்கம் வராது அப்படின்ட்டு. ஓ, அதுதான் நான் இது அப்படின்னு நிறைய டைம் யோசிச்சுட்ருக்கேன். அப்போது தூக்கம் வராதுன்னா அதுக்கேற்ற ட்ரைனிங் எடுக்கணும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம எஃபோர்ட் பண்ணணும். ஆனால் எஃபோர்ட் பண்ணாமலே தூங்காமலே இருந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னு என் மனசு கேட்கும். ஆனால் அதுக்கு என்ன சொல்யூஷன் தெரியாது. இப்போ சாரு கிளாஸ் அட்டன் பண்ணதுலேருந்து எனக்கு ஒரு நல்ல கான்ஃபிடென்ட் கிடச்சிது. அதே மாதிரி அவர் சார் சொன்ன சொல்கிற மாதிரி தமிழ்நாட்டில் பிறந்து தமிழ்நாட்டில் வளர்ந்து தமிழே தெரியாமல் ஒரு tamil பேசிகிட்ருக்கோம் நம்ம அப்படின்றது அப்போ தான் எனக்கு புரிஞ்சுது. சரியான tamil இல்லாமல் தான் நம்மளுக்கு English வரலன்றது அடிப்படையான ஒரு அறிவே அப்போ தான் எனக்கு புரிய ஆரம்பிச்சிது. அதுலேருந்து நான் இது வரைக்குமே வந்து எனக்கு நல்ல இப்போது எனக்கு ஏன் English தெரியல, எனக்கு English தெரியும், tamil தெரியறதுனால எனக்கு இப்போ English தெரியும் அப்படின்ற மாதிரி எனக்கு இப்போது நல்ல கான்ஃபிடென்ட் கிடச்சிருக்குது. அதே மாதிரி இந்த கிளாஸுக்கு வந்ததுலேருந்து வந்த முடிஞ்சிருக்குது. இந்த முடிஞ்ச கிளாஸ்லேருந்து நான் என்ன தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னாக்கா, நான் என்னோடய லைஃப்பில் வந்து நிறைய காரியங்களில் இழந்துட்டேன். எப்படின்னாக்கா, அந்த மறதினால் நிறைய இழந்துட்டேன். அந்த மறதியை நான் இனிமேல் அந்த மாதிரி மறக்கக்கூடாது, இனிமேல் ப்ரெசண்ட்டாக வாழணும், என்ன நினைக்கிறோமோ அதை பல முறை வந்து நம்ம யோசித்து அதை செயல்படணும். அதே மாதிரி மறதியை ஞாபகப்படுத்தி அதை செயல்படுத்தணும் அப்படின்றத நான் முடிவு பண்ணியிருக்கேன். அவ்வளோதான்.
Thank you very much. Thank you.